டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னோட அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு பாடசாலையிலே ஒரு பொது சுகாதார பரிசோதகர் மாணவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை வைக்கின்றார். பொது சுகாதார பரிசோதகர் என்பவர் PHI என்று சொன்னால் நேயர்களுக்கு புரியும். ஒரு PHI ஒருவர் பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை வைக்கின்றார். அந்த விழிப்புணர்வு கூட்டத்திலே பேசு பொருள் என்னவென்று சொன்னால், டெங்கு நோயிலிருந்து எவ்வாறு மனிதர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இதுதான் அந்த கூட்டத்தினுடைய பிரதானமான நோக்கம். டெங்கு நோயிலிருந்து மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன நடவடிக்கைகளை, என்ன முற்பாதுகாப்பு நடவடிக்கைகளை மனிதர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தை மாணவர்களுக்கு தெளிவுபடுத்துவதுதான் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. இந்த பொது சுகாதார பரிசோதகர் மிக ஆற்றல் மிக்கவர், மிக அழகாக மாணவர்களுக்கு விடயங்களை ஒப்புவிக்கிறார். இந்த டெங்கு நோய் ஒரு குறிப்பிட்ட வகை நுளம்பினால் தான் பரவுகின்றது. அந்த குறிப்பிட்ட வகை நுளம்பை தவிர வேறு ஒரு வகை நுளம்பினால் இந்த டெங்கு நோயை பரப்ப முடியாது. ஒரு டெங்கு நோயாளிக்கு கடித்த ஒரு நுளம்பு இன்னும் ஒரு சுகதேகியான மனிதனை கடித்தால் அந்த சுகதேகி மனிதனுக்கு டெங்கு நோய் பரவுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை விட இந்த டெங்கு நோயை பரப்பக்கூடிய இந்த நுளம்புகள் ஒரு சுகதேகி மனிதனுக்கு நேரடியாக கடித்தாலும் அந்த கிருமிகள் இந்த மனிதன் உடலுக்குள் சென்று அவனுக்கு டெங்கு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறான விடயங்களை எல்லாம் அவர் தெளிவாக விளங்கப்படுத்தி மாணவர்களிடம் கேட்கின்றார், இந்த டெங்கு நோய் பரவலை நாங்கள் கட்டுப்படுத்துவதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். ஒரு மாணவன் சொல்கின்றான், இந்த டெங்கு நுளம்புகளிடம் கடி வாங்காமல் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நுளம்பு திரியை கொளுத்துதல், நுளம்பு வலையினுள் உறங்குதல், வேப்பம் கொட்டையினால் புகை போடுதல், மாலை வேளையிலே வீட்டு கதவு ஜன்னல்களை சாட்டி வீட்டுக்குள்ளே நுளம்பு வராமல் பாதுகாத்தல், இந்த நுளம்புகளை வெளியே கலைத்தல், இவ்வாறாக நாங்கள் நுளம்பிலும் கடி வேண்டாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று ஒரு மாணவன் சொல்கின்றான். இது சரியான பதில்தான், எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்னொரு மாணவன் சொல்கின்றான், இந்த டெங்கு நோய் பரவலை தடுத்து விட்டால், இந்த டெங்கு நுளம்பை தடுத்து விட்டால் அல்லது இந்த டெங்கு நுளம்பை ஒழித்து விட்டால் டெங்கு நோய் பரவாது.
டெங்கு நுளம்பு பெருகுவதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மாணவன் சொல்கின்றார். இந்த பொது சுகாதார பரிசோதகருக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த மாணவன் சொன்னதுதான் நீண்ட காலம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தீர்வு. டெங்கு நுளம்பு பரவுவதை நாங்கள் தடுக்க வேண்டும். அவ்வாறாயின் டெங்கு நுளம்பு பரவுவதை தடுப்பதற்கு என்ன வழி என்று சொல்லி அவர் மாணவர்களிடமே கேட்கின்றார். ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு பதில்களை சொல்கிறார்கள். இவர் அந்த பதில்களை எல்லாம் கேட்ட பின்னர் இறுதியாக தன்னுடைய முடிவை சொல்கின்றார். இந்த டெங்கு நுளம்பு பரவுவதை தடுப்பதற்கான மிக சிறப்பான வழி, இந்த டெங்கு நோயை தடுப்பதற்கான மிக சிறப்பான வழி என்னவென்று சொன்னால் டெங்கு நுளம்பு பெருகுவதை தடுப்பது. டெங்கு நுளம்பு பெருகுவதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நுளம்பு பெருகக்கூடிய சின்ன சின்ன நீர்நிலைகள், சிரட்டைகள், பிளாஸ்டிக் பொருட்களுக்குள் தேங்கி நிற்கின்ற நீரில் கூட இந்த நுளம்பு தன்னுடைய இனப்பெருக்கத்தை முட்டையிட்டு மேற்கொள்ளும். அவ்வாறான இடங்களை எல்லாம் தேடி தேடி நாங்கள் அழிக்க வேண்டும். எங்கள் வீடுகளிலே ஒரு சின்ன இடத்தில் கூட நீர் தேங்கி நிற்பதற்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. அவ்வாறாக நாங்கள் நீர் தேங்கி நிற்கக்கூடிய அனைத்து இடங்களையும் தேடி தேடி அழிக்க வேண்டும் என்று ஆலோசனை சொல்கிறார். மேலும் அவர் சொல்கின்றார், இந்த நீர் தேங்கி நிற்கின்ற இடத்தை அழிப்பதை உற்சாகப்படுத்துவதற்காக அல்லது அதனை மக்கள் மேற்கொள்வதை தூண்டுவதற்காக நாங்களும் பல நடவடிக்கைகளை செய்கின்றோம். நாங்கள் மக்களின் வீடுகளுக்கு சென்று அந்த இடங்களை மேற்பார்வை செய்து அந்த மக்களை உற்சாகப்படுத்துகின்றோம். இங்கு நீர் தேங்கி நிற்க விடாமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று உற்சாகப்படுத்துகின்றோம். சில வேளைகளிலே நீர் தேங்கி நிற்கக்கூடிய ஏதாவது ஆபத்தான நிலைமை அந்த வீட்டுக்குள்ளே காணப்பட்டால் அவர்களுக்கு சில தண்டனைகளையும் வழங்குகின்றோம். உதாரணமாக ஒரு வீட்டுக்குள்ளே நாங்கள் சென்று பரிசோதிக்கும் பொழுது ஒரு பிளாஸ்டிக் கிண்ணத்திலே நீர் தேங்கி இருந்தால் அல்ல ஒரு இளநீர் கோம்பையிலே நீர் தேங்கி இருந்தால் அவர்களுக்கு சின்ன பனிஷ்மெண்ட்டை கொடுக்கிறோம். சிறிய தண்டனையை கொடுப்பதனூடாக நாங்கள் அவர்களை திருத்துகின்றோம். இவ்வாறாகத்தான் நாங்கள் டெங்கு நுளம்பு பரவுவதை பெருகுவதை தடுக்கலாம் என்று சொல்கின்றனர். இது இப்பொழுது இந்த கலந்துரையாடல், இந்த கூட்டம் நிறைவு பெறுகின்ற வேளை நெருங்கி கொண்டிருக்கின்றது. இவருக்கு மிக திருப்தி, மாணவர்களுக்கு தான் தெளிவாக விளங்கப்படுத்தி விட்டேன் என்று திருப்தி. ஆனால் ஒரு மாணவன் கடுமையாக யோசித்துக் கொண்டிருக்கின்றான். அவனை பார்த்து இவர் என்ன நீ கடுமையாக யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லி கேட்கிறார். கேட்டதும் அவன் எழுந்து நின்று பதில் சொல்லுகின்றான். டெங்கு நுளம்பு பரவுவதை தடுப்பதற்காக நீர் தேங்கி நிற்கக்கூடிய இடங்களை நாங்கள் அழிக்க வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறீர்கள். அது சரி, நான் அதனை ஏற்றுக்கொள்கின்றேன். அவ்வாறாக நீர் தேங்கி நிற்கின்ற சந்தர்ப்பம் உள்ள வாய்ப்புகள் உள்ள வீடுகளை நீங்கள் இனம் கண்டால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதனூடாக அவர்களை திருத்த முயல்கிறீர்கள் என்று சொல்லி சொல்கிறீர்கள். அதனையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் என்னுடைய பாடசாலைக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு மிகப்பெரிய அரசாங்க வைத்தியசாலையை சுற்றி ஒரு வாய்க்கால் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த வாய்க்கால் பெரும்பாலான நாட்களிலே நீர் ஓடாமல் நீர் தேங்கி நிற்பதைத்தான் நான் பார்க்கின்றேன். அந்த இடத்தில் டெங்கு நுளம்பு பரவுவதை தடுப்பதற்கு நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீர்கள் என்று சொல்லி அந்த மாணவன் கேட்ட பொழுது இந்த பொது சுகாதார பரிசோதகருக்கு அந்த மாணவனின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. நேயர்களே, இந்த கதையும் கதைத்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். அரசாங்கம் டெங்கு நுளம்பு பரவுவதை தடுப்பதற்காக பல்வேறு செயற்பாடுகளை செய்கின்றது. அதனை நாங்கள் மறுப்பதற்கில்லை. வீடு வீடாக வந்து எங்களுக்கு ஆலோசனைகள் சொல்கிறார்கள், தேவையான நேரத்தில் சிறிய தண்டனைகளை தருகிறார்கள், இது எல்லாம் நடக்கின்றது. ஆனால் இந்த மாணவன் சொன்னதை போன்று பல அரச நிறுவனங்களில், அதுவும் ஒரு வைத்தியசாலையை சுற்றி டெங்கு நுளம்பு பரவக்கூடிய சாத்தியம் இருக்கின்றதாயின் இவ்வாறு மக்களை அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியும் என்ற சிந்தனை தான் இந்த கதையினூடாக எனக்கு எழுந்தது. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.